புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு திருமாவளவன் பாண்டி சித்தருக்கு புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு அருணகிரி வாசனுக்கு புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு அன்னை காளிமகா தேவிக்கு அன்னை காளிமகா தேவிக்கு அன்னை காளிமகா தேவிக்கு புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு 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 புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு.
ஸ்ரீவில்லிபுத்தூர் கல்யாணத்தை பத்தி கேட்க வந்தது யாரு? யாரு கல்யாணத்தை? கால் வந்துட்டு
நீ வெயிட் பண்ணு. அண்ணாச்சி ரெண்டு பேரும் தள்ளி நில்லுங்க. உங்களுக்கு ஊர் கூப்பிடும்போது வாங்க, தள்ளி நில்லுங்க. உங்க ஊரை சொல்லி சொல்றாப்ல.
உட்காரணும்ல.
என்ன உட்காருங்க.
இதுவரை யாருமே நின்று கேட்டாங்களா? கேட்கல. பக்கத்துல வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த வீட்டுக்குள்ள ஒரு அற்புதமான நல்ல பாம்பு போகுது. அதுக்காண்டி பாம்பு வருதுன்னா அர்த்தம் அப்படி இல்லை.
பெருமாள் பெருமாள்.
அப்படி சொல்றதை விட அங்க ஒரு சர்ப்பகால தோஷம் அந்த வீட்டுக்குள்ள பையனுக்கு இருக்கு. அதனுடைய அடிப்படையில தான் அவனுக்கு கல்யாண வசம் நடக்கவில்லை. புரியுதா? அதனுடைய வேதனைகள் தீர வேண்டும். உங்க வீட்டுல இருந்து சுமார் மூணரை கிலோமீட்டர் பக்கத்துல அம்மன் கோயில் இருக்கு. அந்த அம்மன் கோயில புற்றிருக்கும் தெய்வமும் இருக்கும். அங்க போய் ஒரு அர்ச்சனை செய்யணும். செய்து விட்டு அங்க கொடுக்க குங்குமத்தை வாங்கிட்டு வந்து என்ன பார்க்கணும். அதுக்கு பிறகு உன் பிள்ளை கல்யாணத்தை பத்தி நான் பேசிட்டேன். இந்தா வெற்றி ஆயிக்கா. நல்லா இரு மகளே. அதே ஸ்ரீவில்லிபுத்தூர் அடுத்து இருக்கா என்னன்னு கேட்போம். அப்படி இருந்தா பார்த்துக்கிடுவோமே அதை நம்ம. ஆ இன்னும் ரெண்டு வாரம் நீ என்ன பார்க்க வரணும்டா. அதுக்கு பிறகுதான் உனக்கு முழுமையான உத்தரவும் கல்யாணத்தை பத்தி ஒரு தெளிவும் நான் தருவோம்னு கட்டளையா இருக்கு. பார்க்கவா. இந்தா கொடை ரோடு. அது யாரப்பா கொடை ரோடு வர்றான் பக்கத்துல. கொடை ரோடு யாரு? கொடை ரோடு அது ஒன்றும் பெரிய நிசாரம் தான், அது பெரிய சாரம் இல்லை. அதை பத்தி வா உட்கார். என்னடா வேணும் உனக்கு?
எங்கள் அம்மாவும் தங்கச்சியும் இறந்துட்டாங்க. நான் ஒத்தையில் இருக்கேன். அவங்க அவங்க எப்படி இறந்தாங்கன்னே எனக்கு தெரியல. எப்படி இறந்தாங்கன்னே தெரியல. நான் வேலைக்கு போகிறேன்.
அது செய்வான கூடாதா?
கண்ண முடுறா பாத்துருவோம்.
கண்ண முடியுது.
இயற்கையான மரணம், செய்வினை கோளாறுகள் நடக்கவில்லை. உனக்கு உங்க அம்மா வழியை சார்ந்த சொந்தக்காரங்க மேல சந்தேகம் இருக்கும். அப்படி ஒன்றும் கிடையாது, நடக்கலை. நீ தைரியமா இருக்கலாம், கவலைப்பட வேண்டாம். கால் வந்துட்டு வா. இந்தா உனக்கு பிழைப்புக்கு வழியும் தாரேன், ஆறுதலாக ஒரு துணையும் தாரேன். இந்தா மகனே, நல்லா இரு. சாரத்தை எடுத்துக்கோ. இந்த தான் வெற்றி அடைவாய். போதுக்கு ரூபா இருக்கடா. இல்லை, ஊருக்கு போக ரூபா வச்சிருக்கியா? காட்டு. போதுமா? எவ்வளோ வச்சிருக்க? அவன்கிட்ட இரநூறுவா வாங்கிட்டு போ. karuppasamy. ஆமா, அப்படியா? கேட்டுருவோம், யார் இருக்காரு பார்த்துருவோம், அவ்வளோதானே விஷயம். விழுப்புரம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. என்னையா வேணும் உனக்கு?
தொழில் அந்த அளவுக்கு தொழில்
கண்ணை முடிக்காத அங்க உன் ஏரியா வரை போயிட்டு வரட்டும்னா. உன் ஏரியாவுக்குள்ள பாண்டுரங்கன் வரார. பாண்டுரங்கன், ஆஞ்சநேயர், ஸ்ரீராமர்
பக்கத்தில் இருக்கு.
இருக்காங்களா? இரண்டாண்டு காலங்களாக சனி பகவானுடைய காலம் உன்னை வாட்டுகிறது. இந்த தொழில் ஏண்டா இதை எடுத்தோம், இதை வச்சு எப்படிடா அடுத்த கட்ட நடவடிக்கையை காப்பாற்ற போறோம்னு உனக்குள்ளேயே ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு நெஞ்செல்லாம் வலிக்கி. இந்த பொருளாதார கடன்ல இருந்து மீளணும், அடுத்து இந்த தொழில் மாதிரி நல்ல வருமானத்தை கொடுத்துடணும், எப்படியாவது இந்த பிறவியை கழிக்கிறதுக்கு உதவி செய்யணும்னு கேட்டு வந்திருக்க. கால் வந்துட்டு வா.
இந்தாப்பா, என்ன நினைச்சுக்கிட்டு கடையில் கொண்டு இந்த கனியும் காசும் வை, வருமானம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சந்தோஷமா இருப்பா, வெற்றி உண்டு.
பணம் கொஞ்சம் ஒரு இடத்துல இருக்கு. கடன் வாங்கி ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன். வருமா?
பாதி பணம் கிடைக்கும், அதுக்கு மீதி வேணும்னா கோர்ட்டுக்கு போகணும். என் மூலமா பாதி பணம் கிடைக்கும், போயிட்டு வா. கருப்பசாமி காஞ்சிபுரம் நிறைந்த அனுபவமும் உயர்ந்த மனப்பக்குவமும் பெற்ற மகன் நீ. என்ன வர வேண்டும்னு நீ கேட்டுக்கலாம். என்னடா வேணும் செல்ல மகனே?
வீடு வாசல் ரொம்ப
காலில் விழுந்துக்கா, கண்ணை மூடிட்டு வந்து காலில் விழுந்து உட்காரு. உன் வீட்டுக்குள்ள நான் போறேன் முதல்ல. ஏய், சட விரிச்சுக்கிட்டு இருக்க நீ, இரு உன்னை பார்த்துக்கிறேன். யாரோ கூப்பிடுறாங்க, அவரை தானா? ஏன்னா அவர் போனல. உன் வீட்டு எல்லைக்குள்ள போய் பார்த்தேன்டா, முனீஸ்வர சாமி வராரு அந்த ஏரியாவில். இருக்காரா? சட விரிச்சுக்கிட்டு இருக்காரு.
குலதெய்வம்.
மூன்றாண்டு காலம் நீ நடத்துகிற தொழிலெல்லாம் மனவேதனையும் கஷ்டமும் நடக்கிறது. இவள் மீது கொண்ட பொறாமையின் காரணத்தினாலும் தொழிலின் வலியுறுத்தல் காரணத்தினாலும் மாந்திரிக ஏவல்களை செய்து உன்னுடைய தொழிலையும் உன்னையும் கட்டிவிட்டார்கள். இப்போதைக்கு நிறைய கடன்களும் தொழில் பார்க்க முடியாத நெஞ்சு வலி வேதனையும் அதிகமாகி குடியிருக்கிற மனைகளை கூட கைவிட்டுருவோமோ என்கிற சந்தேகத்தின் பால் வேதனை அடைந்து என்ன பார்க்க வந்திருக்கிய. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வாங்க. வாங்க செல்ல மக்களே, உங்களை நம்பி வாழ்ந்தவங்க பல பேர்கள், உண்மையா இல்லையா? அதே மாதிரி நீங்க அன்பு கொண்டு கொடுத்த பணமெல்லாம் அவங்க வச்சுக்கிட்டு இன்னைக்கு உங்களுக்கு தரமாட்டோம்னு சொல்லி உங்களை வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. உன் முகத்தை பார்த்தாலே கதவை அடைச்சிட்டு உள்ள போய் மறைதான். உண்மையா இல்லையாடா? அந்த பணமெல்லாம் வேணும், என் தொழிலும் நல்லா ஆகணும், எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த தீய சக்தியை விலக்கி எங்களை ஒளிமயமா வாழ வைக்க வேண்டும் என்பது ஒரு கேள்வி. அப்படித்தானே செல்லக்குட்டி? கால் வந்துட்டு வா. வெற்றி மாறக்கூடிய என் பிள்ளைக்கு கூப்பிடு கருப்புசாமிய, கூப்பிடு.
valikattum maligai karuppasamiக்கு
இந்தாடா, இன்னையிலிருந்து ஒளிமயமான வாழ்வு பெருகும், தொழில் ஓங்கும். எங்கெல்லாம் உன் பணம் கிடக்கோ அங்கிருந்து தேடி உன்னை அடையுண்டா. வெற்றியார் இந்த
காரியம் karuppasamy அதுக்கு முடியுங்கிறதா முடியும்.
முடியும், சந்தோஷமா முடியும்டா. அதுலதான் நீ வாழவே போற. பிடுறா என்ன பிடிச்சி நல்லா இருந்துக்கா செல்லம். இந்தா ஒளிமயமாக இருப்பாய். நல்லா இரு, நல்லா இரு. புண்ணியம் பெறுவாய் அப்பா. வாழ்க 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 வாழ்க. நல்லா இருங்கப்பா. ஆ நல்லா இருடா. நான் அப்படிலாம் யார்ட்டையும் எதிர்பார்க்கல செல்ல பிள்ளையா. நீங்க நல்லா இருக்கணும், அந்த புண்ணியம் என்னை வாழ வைக்கும்டா. ஆனந்தமா இருங்கடா, நல்லா இருங்க, நல்லா இருங்க. அதே காஞ்சிபுரம் அண்ணன் தங்கை உறவு முறை வளர்ந்ததம்மா. எத்தனை துன்பம் வந்தாலும் தாங்குகிற மனதை உனக்கு கடவுள் கொடுத்துட்டான். எத்தனையோ கொடுத்தாலும் பெத்த பிள்ளையனுடைய வாழ்க்கையை நினைக்கும் பொழுது மட்டும் இந்த மனசு தாங்கவே மாட்டேன். அதனால அவனுக்கு ஒரு நல்ல வாழ்வை அமைத்து புனிதமான நிலையை கொடுத்து எங்களை கடை தேற்றணும் என்பதுதான் உன் கேள்வி. உண்மையா இல்லையா மகனே? அதே மாதிரி நண்டு பிராண்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நண்டு பிராண்டு டிவியில வருதுலா, கைலி கைலி தானடா. அதனுடைய தயாரிப்பாளரே என் மகன் தான். உன் முகத்தை யூடியூப்ல காட்டுறான் என் செல்லக்குட்டி, இவன் தான். ஆனா இப்ப இந்த தொழில்ல கொஞ்சம் மன வருத்தமும் இருக்கு. நிறைய வர வேண்டிய பணமெல்லாம் சிக்கி தேங்கி கிடக்கு. அவைகளை வர வைக்கணும். உன் பிள்ளைய ஒளிமயமான நல்ல வழிக்கு நான் கொண்டு வரணும். வெளிநாடு சம்பந்தமான பிசினஸுக்கு நான் ஒரு வழியை உருவாக்கி தருவேன், நீ அதை செஞ்சு கொள்ளணும். கால் வந்துட்டு வா. வேற என்னடா வேணும் செல்லக்குட்டி பேலே?
பையன் வெளிநாட்டு போனோம்.
போறான், போக வச்சு தரேன். அவன் அங்க போன உடனே நம்ம பிசினஸ் அங்க ஓகே ஆகுது, வழி வகுத்து தர்றேன். இந்தா வாங்கிக்கோ, செல்வத்தை பெற்றுக்கோ, கோடி கோடியா வீட்டுக்குள்ள கொண்டு வந்து குவிய வைக்கிறேன். சந்தோஷமா இரு மகனே, ஆனந்தமா இரு. நல்லா. உன் பிள்ளைக்கு நான் என்ன தரணும்?
நீங்க தான் சொல்லணும் சார்.
ஏன் நீ கேட்கறத கொடுன்னு சொன்ன பிறகு நான் சொல்ல முடியுமா? என்ன தரணும் மகளே?
வேலை நல்ல வேலை, கல்யாணம்.
பக்கத்துல வா. முதல்ல வேலை வேணுமா கல்யாணம் வேணுமா?
வேலையும் வேணும், கல்யாணம்
பொல்லாது. கண்ணை மூடு, அவனை பார்க்கிறேன்.
உன் எல்லை கூட நான் karuppasamy இருக்கேன் தெரியுமா? இருக்கேன். உன் மகனுடைய கால நேரங்கள் சுருளிமலைக்கு போயிட்டு வரணும் ஒரு தரம். சுருளி தீர்த்தம் கொண்டு வந்து வீட்டுக்குள்ள தெளிச்சுக்கா. அந்த மகனுக்கு இந்த வருஷம் ஜனவரி பிறப்பதற்கு முன்னால வேலையும் தருவேன். தை மாதத்துக்கு பிறகு கல்யாணமும் முடிச்சு வைக்க. கால் வந்துட்டு வா,
கடன் இருக்கு சாமி.
அதை பின்னால பேசுவோம். இந்தா ஜெயித்துக்கா, வெற்றி உண்டு, நல்லா இருக்கும். திருவாசகம் தேவாரம். உங்க ஊருக்கு போகும்போது ஆறு மணிக்கு மேல யானை மறிக்கும்ல, ரோட்ல நடமாடுமா?
வீட்டுக்கு போனால் சாப்பிட்டு போயிருக்காங்க.
அந்த ரோட்டுக்கு வரும். சரினா கால் வந்துட்டு வா. ஒரு காலத்துல உன்னுடைய குடும்பத்துல நான் karuppasamy அருளெடுத்து வந்தது உண்டு. அது மூணு தலைமுறைக்கு முன்னால. ஆனா இப்போ அதையெல்லாம் மறந்து ஒவ்வொருத்தனும் திசை மாறி போயிட்டான். புரியுதா? ஆனா இப்போ ரெண்டே கால் ஆண்டுகள் சனி பகவானுடைய தோற்றத்தினால் வீட்டுக்குள்ள மனவேதனையும் பொருள் நஷ்டமும் நடந்துகிட்டு இருக்கும். நடக்கும். வச்ச குங்குமத்துக்கு அர்த்தமில்லாத ஆரோக்கிய குறைவும் நடக்கும். இவைகளையெல்லாம் தீர்த்து தெளிவுபடி தரணும். வேற என்ன வேணும்? அவனை ஏரோப்ளேன்ல ஏற சொல்லணும்னு நான் விரும்புறேன். நீ என்ன நினைக்கிற சொல்லு. அதை செஞ்சு தந்தா போதுமா? காலன்ட்டான். அதெல்லாம் சரி பண்ணிடுவேன், தைரியமா இரு, போ. இந்தா ஆனந்தமா இரு. இந்த கனியை உன் மகனை அறுத்து மேலெல்லாம் தேய்ச்சி குடிக்க சொல்லு. அந்த ஸ்கின் டிசீஸ் அரெஸ்ட். எந்தி இப்படி ஆனந்தமாயிரு, நல்லாயிரு, நிம்மதியாக இரு. karuppasamy. ஆமா, கழுகாசலபுரம், எட்டயபுரம் ரூட்டு, கழுகாசலபுரம். கோவிந்தா கோவிந்தா நாராயணா.
முப்பத்தி மூணு பெருசு.
உன்னுடைய மகனுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணும்.
ஆமாம், வேலை நல்ல வேலை கிடைக்கணும். வேலை
அந்த தொழிலையும் அமைச்சு புகழோடு வாழ வச்சிடணும். சமுதாயத்துல ஒரு இனங்காட்டக்கூடிய அளவுக்கு முன்னேற்றி தந்துட்டா போதுமில்ல?
போதும்.
போதும்.
ஆனால்
சொத்து சம்பந்தமாக கொஞ்சம் மன வருத்தமும் குழப்பமும் இருக்கு. அதுல வில்லங்க இல்லாம வெற்றி பண்ணி தாரேன். சில பணங்கள் நஷ்டமாகி வெளியில கிடக்கும், அதை சேர்த்து கொண்டு வந்து குவிச்சு தந்துருந்தேன். வேற என்ன வேணும்?
போதும், இதே போதும்.
கால் வந்துட்டு வரலாம். ஆ இந்தாப்பா கூட வாரேன். நடந்தாச்சு,
சரி,
நல்லா இருக்கு.
பனி நடந்து பனி துறையுமா?
நடந்தாச்சு. சரி, புண்ணியம் பாருங்க.
ரொம்ப சந்தோஷம்.
வாழ்க வாழ்க வாழ்க. கும்பகோணம் மகாமகம் குளத்து பக்கம் வீடா? கால் வந்துட்டு வா, நீ அங்கிட்டு போ. வரலாம். உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தண்டா, ஒரு பிள்ளைய பத்திய மன வருத்தமும் துன்பமும் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. உண்மையா இல்லையா? அந்த வாழ்க்கையை செம்மையாக்கி உனக்கு நிம்மதி கொடுத்தா போதுமில்ல? ஒரு இடத்துல உன்னுடைய பணங்கள் கிடக்கும், நீ கொஞ்சம் கடன் பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க, அதை சரியாக்கி தரணும். இதுவரை சாமி சாத்தாங்கிறத பெருசா நினைக்கிற, ஆனா என்ன மட்டும் நம்பி நீ வந்திருக்க. வழிபடி தந்தா போதுமில்ல மகனே? கால் வந்துட்டு வா. இந்தா அதை நிமிர்த்தி தானே. இன்னும் ரெண்டு முறை என்ன பார்க்கவா, ஜெயிச்சு கொடுக்குறேன். சென்னை மாநகர் cheque case, cheque case, cheque case, cheque case, cheque case. உனக்கு செக்கு கேஸ் இருக்கா? உனக்கு செக்கு கேஸ் இருக்கா? என்ன செக்கு கேஸு? என்ன செக்கு கேஸ் இல்ல, என்ன செக் கேஸு?
பிளாங்க் செக் போட்டு
நீ கொடுத்துருக்கியா? கடன் வாங்கினதுக்கு கொடுத்துட்டியா?
மெட்டீரியல் வாங்குறதுக்கு கொடுத்தேன்.
அதை உன்னால ரெண்டு தர செட்டில் பண்ண முடியல.
ஆமாம், அவர் வந்து பிளான்ட்டு போட்டு ஏமாத்திருந்தனால அந்த அமௌண்ட் அவருக்கு கொடுக்கல.
மெட்டீரியல் வாங்கினது யாரு?
மெட்டீரியல் வாங்குறது நான் தான்.
நீ தான். வாங்கினதுக்கு பணத்துக்கு பிறகு நீ பிளான் செக்கு கொடுத்துருக்க.
ஆமாம்
அவன் அதை என்ன செஞ்சான்? கூடுதல் அமௌண்ட் எழுதிட்டானா?
ஆமாம், கூடுதல் அமௌண்ட்டு.
அது உனக்கு இப்போ ரிட்டர்ன் ஆகலை. அந்த ப்ராப்ளத்தில் நீ வந்திருக்க. நீ எதுக்கு செக்கு கொடுத்த?
நான் கொடுக்கல சாமி, பணம் கொடுத்ததுக்கு எனக்கு செக் கொடுத்தாங்க.
ஆ கொடுத்தாங்க.
எனக்கு பணம் வரல.
செக்கில் பணம் இல்லை, பணமும் போச்சு, செக்கும் பிளான் ஆயிடுச்சு.
நான்
நீ கால் வந்துட்டு வா, நீ அடுத்து விழுந்துக்கா, ரெண்டு செக்கையும் நான் பாஸ் ஆக்கி தந்துடுறேன். நல்லா இருங்க. எனக்கு ஒரு செக்கு கொடுத்துட்டு போயிருங்க.
யாரப்பா? இன்னொரு தரம் உன்னை கூப்பிடுறதுக்கு அடையாளமா நான் செக்கு கேசுன்னு சொல்லி கூப்பிட்டாலும் நீ கேட்க வந்த கேள்வி அது கிடையாது.
ஒரு கேள்வியா இருந்தா நான் அது நிறைய ஏகப்பட்ட பிரச்சனை.
வரலாம், நிறைய கேள்வி இருக்கு, தெரியலையே.
நான் என்ன பண்ணட்டுமே தெரியாம இருக்கேன்.
பிள்ளைகளை பத்தியும் வருத்தம் இருக்கு,
என்ன பண்ண, உடம்பும் வருத்தமா இருக்கு, கடை இங்க நெரிக்குது, கூப்பிட்டா கடன்.
எல்லாம் இருக்கு. இப்போ உனக்கு முதல்ல ஒரே பிரச்சனை, கடனை நான் தீர்த்துருந்தேன், அதுக்கு ஒரு வழியை பண்ணி தந்துருந்தேன். வீட்டுக்காரருடைய மனசை நமக்கு கொஞ்சம் கண்ட்ரோல்ல கொண்டு வரதுக்கு வழிவகுத்து தாரேன். சரிண்ணா? சரியா சொன்னா தப்பா சொல்லுங்க. அதே போல இந்த உடல்நிலைகள்ல இருக்கிற பிரச்சனை காற்று சம்பந்தமா உனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும்,
ஆமா, காலு வலி எங்க நிம்மதியே இல்லை எனக்கு.
சரி பண்ணி தந்துடுறேன். கால் வந்துட்டு வா. ஓரலா சொல்லக்கூடாது, உள்ள உகந்து சொல்லிடுவோம். என்னடா தம்பி வா. நீ கடன்களால் இப்ப மன வருத்தப்பட்டு இருக்கிறதுக்கு காரணம் ஒரு தொழிலை நம்பி மன வருத்தப்பட்டு எல்லாம் இழந்திருக்க. அந்த கடனை நான் தீர்த்து தரேன், சரிண்ணா? அதே மாதிரி திருவேற்காடு மாரியம்மை வாராள, அவள்கிட்ட போய் எதுவும் முறையிட்டியா? இன்னும் ஒரு முறை போய் பார்த்துக்கா, வழிவகுக்கிறேன். இப்போ உன்னுடைய பிள்ளைகள்ல ஒரு பிள்ளை விஷயத்தை பத்தி நான் கொஞ்சம் வருத்தம் இருக்கு உனக்கு, வருத்தப்படாத. அந்த வருத்தத்தை தீர்த்து உனக்கு உகந்த வழியில துணைப்படுத்தி தாரேன். பேங்கு சம்பந்தமாக ஒரு வகையான குழப்பமும் அங்கிருந்து ஒரு நெருக்கலும் உன்னை தொடங்கும். அதுல உன்னை ரிலீவ் பண்ணி ஜெயிக்க வச்சு தந்துடுறேன். போதுங்களா? இந்த நிலைகளை மாற்றி உனக்கு வழிவகுத்து தந்தா போதுங்களா? செம்மையாக்கி தரேன். மூன்று மாதங்களுக்குள் ஒரு பெரிய அமௌண்ட் உனக்கு கிடைக்கும். அதுல பாதி கடனை நான் அடைச்சு தரேன். நிம்மதியாயிரு. பாக்கி கொண்டு சென்னையில என்ன வந்து பார்த்து தெளிவாக பேசி உன் மனசை தேத்திக்கோ. நல்லா இரு மகளே, வா
ஹார்ட் எனக்கு பிரச்சனை, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்க. இந்த இடத்துல எலும்பு வளர்ந்துருக்கு,
காட்டு.
நிக்க முடியாது, இந்த பக்கம்லாம் நடக்க முடியாது.
இதுக்கு அடுத்து இது வளராது. ஆனா இதுல ஒரு மைனர் ஆபரேஷன் நிச்சயமாக செய்தே ஆகணும். அதுல நீ நல்லா இருவ, உனக்கு பாதிப்பு இல்லாம காப்பாத்தி தரேன். போயிட்டு வா, வெற்றி உண்டு. நல்லா இரு செல்லக்குட்டி, நல்லா இரு, மெல்ல போ. ஆந்திரா பார்டர் மனைவியை பத்தி மனக்குழப்பம் யாருக்குடா? நீ காலில் என் பிள்ளை, நீ போ. சங்கத்தமிழ் சங்கத்தமிழ்.
இங்கே கூட அப்படிதான் கேட்டு
இது யாரு?
தம்பி
கூட பிறந்த தம்பியா?
சித்தி
எதுக்கு இவன் உன் கூட வந்திருக்கான்?
பேசுறதுல சரி பண்ணி
பேசல,
இல்லை, வாய் பேசுறதுல ஒரு துணி
பேச மாட்டானோ? பேச வச்சிருவோன்னு. என்னடா அவன் மனைவி என்னாச்சு?
திருந்துவோன்னு பார்த்து திருந்த மாதிரி என்ன தெரியல. பசங்க வேணாம் சார்.
அவ வேணுமா வேண்டாமாடா? வேண்டாம், கால் வந்துட்டு வா. இருந்து இடிபடுறதை விட பிரிந்து பிடிபடுறது நல்லது. இருந்து இடிபடுறதை விட பிரிந்து பிடிபடுறது நல்லது. அவளுடைய உள்ளத்தை போய் பார்த்தேன், உனக்கு உகந்தவளா இல்ல. உன் மனசை புரிந்துக்கிடாம பல பழக்கங்கள் காதுல வச்சுக்கிட்டே இருக்கா. உண்மையாடா?
உண்மை சார்.
அதனால நீ எவ்வளவோ சொல்லி பார்த்த, இதுக்கு அங்கிட்டு அவன் இருந்தானா கொலை நடந்துருங்கிற ஒரு மன வருத்தம் உன் உள்ளத்துல இருக்குடா.
ஆமாம் சார்.
அப்படி நடக்காம காப்பாத்திருந்தேன். அவளும் வேண்டாம், நீ வேற கல்யாணத்தை முடிச்சு வாழ்ந்துக்கா. கால் வந்துட்டோம் போ. இந்தா மகனே, சில ஜென்மங்கள் திருந்தாதுப்பா,
இன்னைக்கு எதுக்கு கூட திறந்துடுறேன் சார்.
திருந்த மாட்டாங்கடா.
சரி சார்.
நீ நல்லா இரு, உன் பிள்ளைகள் உன்கிட்ட வந்து சேரும். போ, காப்பாத்தி தரேன். விடுறா மகனே, வா வாடா. சென்னை மாநகர் karuppasamy, எனக்கு பல லட்சம் எனக்கு வர வேண்டி இருக்கு. அது வருமா வராதா? மனைவி ஒரு புறம்.
நீங்க இருந்தா போதும் சாமி, எல்லாமே வந்துரும்.
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம். உண்மையான தத்துவம்.
கண்டிப்பா.
எனக்கே ஒண்ணும் வரல, அதான் பார்த்தேன். வேற ஒன்றும் சொல்லலை, நான் தப்பா நினைக்கிறேன். மகனே, உன்னுடைய பணம் வருவதற்கு முதல்ல உத்தரவு வேணுமா? பொண்டாட்டி பிள்ளை சேரதுக்கு உத்தரவு வேணுமாடா? முதல்ல பணத்தை வர வைக்க, அடுத்து உன் பொண்டாட்டி பிள்ளைகளை வர வைக்க. கால் வந்துட்டு வாடா. வெற்றி மாற விடு.
அப்ப உட்காருங்க, இங்க தள்ளி நின்னு கேமரா எடுத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு தான் சொல்லுவார் அவரு.
இந்தா எரிஞ்சிருக்கேன், வந்து விழுந்துரும் பணம், பிடிச்சுக்கா, வெற்றி உண்டு. இந்தாடா அடுத்த புள்ள குட்டிகளை காப்பாத்தி உன் கூட சேர்த்து வைக்கேன், வெற்றி உண்டு, போயிட்டு வா. நிலம் சம்பந்தமான பிரச்சனையில் வெட்டுக்குத்து வரக்கூடிய பிரச்சனை எல்லாம் நடந்துருச்சு. இப்போ அந்த வழக்குல அந்த நிலத்தை மீட்டி உன் பையனுக்கு கொடுக்கணும், இருக்கிற பிரச்சனையை தீர்க்கணும்.
இப்போ கேஸ் ஒரு பத்து நாள் தீர்ப்பு வரும் சாமி.
உனக்கு சாதகமாக்கினா போதும்ல.
போதும் சார்.
அடுத்த ஷிப்ட்லையும் கூட மீண்டும் அதே பையரை உன் பக்கத்துல உருவாக்குதேன், கவலைப்பட வேண்டாம். உன் மகன் உள்ளத்தை பார்த்தேன், அப்பங்கிட்ட வேற ஒன்றும் பேசக்கூடாது, இருக்கிறது வரை ஆமாச்சாயம் போட்டு கொடுவோம், குழப்பம் இல்லாம போயிருவோம். அப்ப நினைச்சு உன்னை எதிர்த்து பேசாம இப்ப அடங்கி போய்கிட்டு இருக்கான். இல்லைன்னா உன்கிட்ட கிடந்து சாடுவான், ஓடுவான், உன் கேரக்டர் நடைமுறைகளெல்லாம் தேவையில்லாம பேசி உன்னை துன்பப்படுத்துவான். உண்மையா இல்லையா?
இன்னும் இது நாள் வரைக்கும் அப்படி பண்ணலைங்க சாமி.
கால் வந்துட்டுவான். அதனாலதான் மடங்கி போறான். நம்ம சொன்ன யாரு கேட்கா?
சாமி பையன் இருக்குது, பதினாறு லட்ச ரூபா கொடுத்து இந்த ஆள்கிட்ட பணம் பல கோடி இருக்குது.
அந்த பணம் வந்துரும்னு அன்னைக்கே உத்தரவு கொடுத்து முடிச்சிட்டேன், வந்து சேர்த்துருந்தேன்.
சரி, அவர் போட்டால் வேணா கொண்டாந்து கொடுக்குறேன்
சரி, வெற்றி உண்டு, ஜெயிச்சு தரேன்.
சாமி. எப்போ
அடுத்த பௌர்ணமிக்குள்ள வரணும். காசு உள்ள வச்சிருக்கேன், வாங்க. நீங்க ஈரோடு, நீங்க மணி எத்தனை முடிச்சிருவோமா? பூமாலை எல்லாம் கொண்டு வச்சாச்சா? பழங்கள், வாழைப்பழம். உங்களுக்கு என்ன மக்களே வேணும் என் செல்வங்களே?
சாமி, எனக்கு அக்கா ஒரு வீட்டுக்காரர் வந்துங்க கேஸ் போட்டிருக்காரு, எனக்கு சொத்து வேணுங்க. ஆனால் அவர் மனசுல இருபது வருஷமா என் மேல ஒரு பழி வாங்கணும் அப்படின்னு. சின்ன சகோதரிக்கு அவனை நாலு வருஷம் முன்னாடியே பணம் வாங்கிட்டு அவனை விடுதலை பக்கத்தில் லைன் போட்டு விட்டாங்க.
கண்ணை மூடுப்பா, நான் பார்க்கட்டும் என்ன நடந்துரும்னு பார்த்துருவோமே. அவரே இப்பொழுது ஆபத்தான நிலையிலே உடல்நிலையில உட்கார்ந்திருக்கிறார். உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. அந்த நீதிபதி சொல்லக்கூடிய பதில் உங்களுக்கு சாதகமாக்கி தரேன். இவங்களையும் சமாதானப்படுத்தி உங்களுக்கு வெற்றியாக்கி தந்துருந்தேன். குழப்பமில்லாம ஆக்கி தந்தா போதும்ல.
அதில் எங்கள் பெரியப்பன் பையனா அவனும் ஒரு கேஸ் போட்டு.
அவரை பத்தி கவலை இல்லை, இதுல உங்களுக்கு ஜெயிச்சு தந்துருந்தேன். அவன் வந்தாம அவனை நான் மடக்கி தருவேன். கால் வந்துட்டு வரலாம்.
உடம்பு சரியில்லாத இருக்குது, செய்ய போனேன்.
வாங்க செல்ல மக்களே, வாங்க. இன்னைக்கு இருந்து நாளை காலையில என்ன ரகசியமா பார்த்துட்டு போ, எல்லாம் முடிப்போம்.
சரி சரி.
ஏன்னா சந்தோஷம். சரி உட்காரு.